12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 7 வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி 7.2இல் 8ஆம் கணக்கு பார்க்கலாம். X equal to 7 cos t மற்றும் y equal to 2 sin t, t belongs to R என்ற வளைவரைக்கு ஏதேனும் ஒரு புள்ளியில் வரையப்படும் தொடுகோடு மற்றும் செங்கோட்டின் சமன்பாடுகளை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. X மற்றும் y மதிப்புகளை வகையிட்டு அதிலிருந்து சாய்வு கணக்கிடலாம். சாய்வுகளிலிருந்து தொடுகோடு மற்றும் செங்கோட்டின் சமன்பாடுகளை கணக்கிடலாம். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய x மற்றும் y மதிப்புகளானது x equal to 7 cos t மற்றும் y மதிப்பானது 2 sin t என கொடுக்கப்பட்டுள்ளது. X மற்றும் y மதிப்புகளானது t என்ற மாறியை சார்ந்துள்ளது. எனவே இரண்டு மதிப்புகளையும் t பொறுத்து வகையிடணும். முதல்ல இப்போ dx by dt என்பது 7 மதிப்பு 7 என்ற எண் அப்படியே இருக்கும். cos t எட்டாவின் வகையீடானது மைனஸ் sin theta. எனவே மைனஸ் sin tன்னு இங்கே எழுதிக்கலாம். Plus into minus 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 7 sin t என்பது dy by டிடியின் மதிப்பு. ஒய்யை டீயை பொறுத்து வகையிடும் பொழுது dy by dt 2 என்ற கெழு அப்படியே இருக்கும். sin டீட்டாவின் வகையீடு cos theta, அப்போ cos டின்னு இங்கே கொடுத்துடலாம். தேவையானது சாய்வு m. சாய்வு m என்பது dy by dx. இங்கே dy by dx எப்படி கணக்கிடலாம்? dy by dt தொகுதி மதிப்பாகவும் பை dx by டிடியை பகுதியிலே எழுதிக்கலாம். dy by டிடியின் மதிப்பானது 2 cos t by dx by டிடியின் மதிப்பானது மைனஸ் 7 sin t, minus 7 sin t. எது கேன்சல் ஆச்சுன்னா கேன்சல் பண்ணலாம். இங்கே எது கேன்சல் ஆகாதனால எம்மின் மதிப்பானது மைனஸ் 2 cos t by 7 sin t ஆகும். இது சாய்வு எம்மின் மதிப்பு. தொடுகோடு மற்றும் செங்கோட்டின் சமன்பாடுகள் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. தொடுகோட்டின் சமன்பாட்டிற்குண்டான நிபந்தனையை எழுதிடலாம். தொடுகோட்டின் சமன்பாடானது, தொடுகோட்டின் சமன்பாட்டிற்குண்டான நிபந்தனை y minus y1 சமம் m பெருக்கல் x minus x1, m பெருக்கல் x minus x1. x1 மற்றும் y1 என்பது வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புள்ளி x மற்றும் y மதிப்புகளாகும். எனவே y minus y1க்கு பதிலாக 2 sin tன்னு பிரதியிடலாம். m மதிப்பானது மைனஸ் 2 cos t by 7 sin t. வலதுபுறம் x minus x1இன் மதிப்பு, xஇன் மதிப்பானது 7 cos tன்னு இருக்கு, அதை பிரதியிடலாம். இருபுறமும் குறுக்கு பெருக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னா 7 sin டியால் இடதுபுறம் பெருக்கும் பொழுது 7 sin t பெருக்கல் பிராக்கெட்டில் y minus 2 sin t, வலதுபுற மதிப்பானது மைனஸ் 2 cos t பிராக்கெட்டில் x minus 7 cos டின்னு இருக்குது. இதை பெருக்கலாம். 7 sin t பெருக்கல் y, அப்போ 7 sin t பெருக்கல் y minus 7 2 14 sin t பெருக்கல் sin t எனும் பொழுது sin square t. வலதுபுற மதிப்பு minus 2 cos t x, minus into minus plus 14 cos t பெருக்கல் cos t எனும் பொழுது cos square t.
எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை இடதுபுறமும் மாறிலி மதிப்புகளை வலதுபுறமும் வைக்கும் பொழுது சமன்பாடானது மைனஸ் 2 காஸ் டி என்பது இடதுபுறம் வரப்போ ப்ளஸ்ன்னு ஆயிடும். எனவே 2 காஸ் டி, 2 காஸ் டி பெருக்கல் எக்ஸு ப்ளஸ் அது இல்லாமல் ஒய் உறுப்பானது 7 சைன் டின்னு இருக்குது, 7 sine t y, 14 cos square வலதுபுறம் இருக்குது, காஸ் ஸ்கொயர் டி, மைனஸ் 14 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 14 சைன் ஸ்கொயர் டி, மாறிலிகளை வலதுபுறம் வைக்கலாம். இப்போ சமன்பாடானது 2 காஸ் டி பெருக்கல் எக்ஸு ப்ளஸ் 7 சைன் டி பெருக்கல் ஒய், 14 பொதுவாக வெளியில் எடுக்கும் பொழுது பிராக்கெட்டில் மதிப்பானது cos square t plus sine square டின்னு அமையும். Cos square theta plus sine square theta என்பதன் மதிப்பு முக்கோணவியல் முற்றொருமை 1. எனவே 2 காஸ் டி பெருக்கல் எக்ஸு ப்ளஸ் 7 சைன் டி பெருக்கல் ஒய் சமம் 14 பெருக்கல் ஒன்றின் மதிப்பானது 14 என்பது தொடுகோட்டின் சமன்பாடு ஆகும். அடுத்து செங்கோட்டின் சமன்பாடு கணக்கிடணும். செங்கோட்டின் சமன்பாடானது, செங்கோட்டின் சமன்பாடு எழுதிக்கலாம். ஒய் மைனஸ் ஒய் ஒன் சமம் மைனஸ் 1 பை எம் பெருக்கல் x minus x one. X one மற்றும் ஒய் ஒன்னிற்கு பதிலாக வினாவில் அமைந்திருக்கக்கூடிய எக்ஸ் ஒய் மதிப்புகளை பிரதியிடலாம். ஒய் மைனஸ் ஒய்யின் மதிப்பானது 2 சைன் டி சமம் மைனஸ் 1 பை எம்மின் மதிப்பு மைனஸ் 2 காஸ் டி பை டினாமினேட்டர் மதிப்பு 7 சைன் டின்னு இருக்குது. இதை பிரதியிடுறோம். எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் என்பது 7 cos t, 7 cos t minus minus ப்ளஸ்ன்னு ஆகிடும். ஒய் மைனஸ் 2 சைன் டி, 7 சைன் டி பகுதிக்கு தொகுதிக்கு போகிறப்ப பெருக்கல்ல வந்துடும் 7 சைன் டி பை 2 காஸ் டி பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 7 காஸ் டி. இருபுறமும் கிராஸ் மல்டிபிள் பண்ணும் பொழுது 2 காஸ் டி பெருக்கல் 2 காஸ் டி பெருக்கல் ஒய் மைனஸ் 2 சைன் டி சமம் 7 சைன் டி பெருக்கல் பிராக்கெட்டில் எக்ஸ் மைனஸ் 7 காஸ் டின்னு அமையும். 2 காஸ் டி பெருக்கல் ஒய் எனும் பொழுது 2 cos t y minus 2 பெருக்கல் 2 4 காஸ் டி சைன் டி. வலதுபுற மதிப்பு 7 சைன் டி பெருக்கல் எக்ஸு மைனஸ் 7 7 49 sine t cos t. X மற்றும் ஒய் மதிப்புகளை இடதுபுறம் வைக்கும் பொழுது ப்ளஸ் 7 இடதுபுறம் வரப்போ மைனஸ் 7 சைன் டி எக்ஸ்ன்னு வரும். ஒய் உறுப்பானது ப்ளஸ் 2 காஸ் டி ஒய், மாறிலி மதிப்புகள் வலதுபுறம் வைக்கும் பொழுது minus 49 sine t cos t, minus 4 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 4 சைன் டி காஸ் டின்னு அமையும். இதை சுருக்கலாம். Minus 7 sine t x plus 2 cos t y, 2 cos t y சமம் மைனஸ் 49 சைன் டி காஸ் டி என மாறிகள் சமமாக இருக்கிறதுனால மைனஸ் 49 ப்ளஸ் 4 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 45 சைன் டி பெருக்கல் காஸ் டி, சைன் டி பெருக்கல் காஸ் டி. முதல் உறுப்பு மைனஸில் இருக்கிறதுனால இருபுறமும் ஒரு மைனஸால் பெருக்கும் பொழுது மைனஸ் 7ங்கிறது ப்ளஸ் 7ன்னு ஆகிடும். ப்ளஸ் 7 சைன் டி பெருக்கல் எக்ஸு ப்ளஸ் 2 மைனஸ் 2ன்னு ஆகிடும். மைனஸ் 2 காஸ் டி பெருக்கல் ஒய். வலதுபுறம் மைனஸ் 45 ப்ளஸ்ன்னு வந்துடும். ப்ளஸ் 45 சைன் டி காஸ் டி என்பது தேவையான செங்கோட்டின் சமன்பாடு ஆகும். Thank you.